முதுகுத்தண்டு தட்டுகள் இருக்கும். இந்த தட்டுகள் வந்து லம்பர் செக்ஷனில் L three L four L five L six இந்த மாதிரி தட்டுகள்லாம் இருக்கும். இது என்ன நீங்கள் இது குறுகலாக உட்கார உட்கார முதுகு தண்டு நேராக போகாமல் என்னன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இது கம்ப்ரஸ் ஆக ஆரம்பிக்கும். சில பேருக்கு என்னன்னா எனக்கு வந்து இந்த இடுப்பு பகுதியில் மட்டும் அளவுக்கு அதிகமான வலி இருக்குது சார், இடுப்புலேருந்து கால் வரைக்கும் கீழே வரைக்கும் வலி போகுது அப்படின்னு. முதுகு தண்டோட ஆரோக்கியம் இல்லாமல் உங்களோட சியாட்டிகா வெயின் வந்து கீழே பாதிக்கப்பட்டால் கண்டிப்பாக உங்கள் வாழ்நாளில் நிறைய பிரச்சனைகளை உங்கள் உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கணும். அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளே, நான் டாக்டர் சம்சுதீன், உங்கள் மருத்துவன், உங்கள் ஆரோக்கியத்துடன். வாத ரோகத்தில் இன்றைக்கி ஒரே ஒரு குறிப்பு மட்டும் எடுத்துக்கலாம். lumbar spondylosis அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முதுகு தண்டுவட பிரச்சனை. இன்றைக்கி அந்த முதுகு தண்டுவட பிரச்சனை வர்றதுக்கு பெரிய ரீசன்லாம் ஒன்றுனா, சாதாரண நம்ம வாழ்க்கையில் நடைமுறையில் உட்கார்ற ஸ்டைலும் எழுற ஸ்டைலும் படுக்கிற ஸ்டைலில் தான் இந்த lumbar spondylosis வர்றதுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான காரணம் இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப வயதானவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை அதிகமாக அப்போல்லாம் வரும். நல்லா கடுமையான வேலை செஞ்சவங்களுக்கு தான் வரும். பட் இன்றைக்கி எந்த கடுமையான வேலை செய்யாத படிக்கிற பசங்கள்லேருந்து காலேஜ் போகிற பசங்கள்லேருந்து வீட்டில் இருக்க ம ஆண் வர்க்கத்தில் எல்லா என்னென்ன சின்ன சின்ன வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் வரத்துக்கு முக்கியமான காரணம் எப்படின்னா அப்படின்னா நம்ம உட்கார்ற பொசிஷன். இன்றைக்கி யாரெல்லாம் வீட்டில் சப்பனங்கள் போட்டு உட்காடுறீங்க? யாருமே உட்காரதில்லை. சேரில் உட்கார ஸ்டைல் ரொம்ப மாறிடுச்சு. முதுகு தண்டு வடத்தை நேராக வைக்காமல் எந்த அளவுக்கு வளைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வளைச்சி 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 என்னன்னா இந்த முதுகு தண்டு தட்டுகள் இருக்கும். இந்த தட்டுகள் வந்து லம்பர் செக்ஷனில் L three L four L five L six இந்த மாதிரி தட்டுகள்லாம் இருக்கும். இது என்ன நீங்கள் இது குறுகலாக உட்கார உட்கார முதுகு தண்டு நேராக போகாமல் என்னன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இது கம்ப்ரஸ் ஆக ஆரம்பிக்கும். அது இல்லாமல் வண்டிகளில் இது வரத்துக்கு இன்னொரு ரீசன் என்னன்னா, நம்ம இருசக்கர வாகனங்கள் நிறைய பயணம் பண்ணுறவங்களுக்கு அந்த மேடு பள்ளங்களில் போகும்போது அந்த ஷாக்ஸ் அப் அந்த ஷாக்ஸ் வந்து அப்சர்வ் பண்ணும். அந்த உங்களுடைய வண்டியோட ஷாக் அப்சர்வர் வந்து ஒழுங்காக இல்லைனாலும் அதோட ஷாக் உங்கள் முதுகு தண்டுவடத்தில் கண்டிப்பாக டெபாசிட் ஆகும். இந்த மாதிரி ஆகிறனால அந்த முதுகு தண்டுவடத்தில் கம்ப்ரஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு தட்டுகளுக்கு இடையில நிறைய நரம்புகள் வரும். இந்த நிறைய நரம்புகள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய நரம்பாக மாறி தொட வழியாக இருந்து கீழே கால் வரைக்கும் போக அதுக்கு பேர் சியாட்டிகா வெயின்னு சொல்லி பேர். இன்றைக்கி மோஸ்ட் இடுப்பு சந்துவாதம் வந்த இது தமிழில் வந்து இதுக்கு பேர் லம்பர் ஸ்பாண்டிலோசிஸ்க்கு இடுப்பு சந்துவாதம்னு சொல்லுவாங்க. இந்த இடுப்பு சந்துவாதம் இருக்குது, எனக்கு இடுப்பு வலி இருக்குன்னு சொல்லி நீங்கள் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டீங்க அப்படின்னா இது ஒரு கட்டத்துக்கு மேலே என்னன்னா உங்கள் சியாட்டிகா வெயினை பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி என்னால் சாதாரண சியாட்டிகா வெயின் எனக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் நேராக உட்காந்துக்கிட்டு ஒரு காலை மட்டும் தூக்கி தூக்க முடிஞ்சது அப்படின்னா தூக்க முடியுது அப்படின்னா சியாட்டிகா வெயின் இல்லை. அந்த காலை தூக்கும் போது கீழேருந்து மேலே வரைக்கும் ஜிவ்வுன்னு இழுக்கிற மாதிரி இருக்குன்னா உங்கள் சியாட்டிகா வெயின் அந்த இடத்துல நசுக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். ஸோ சில பேருக்கு என்னன்னா எனக்கு வந்து இந்த இடுப்பு பகுதியில் மட்டும் அளவுக்கு அதிகமான வலி இருக்குது சார், இடுப்புலேருந்து கால் வரைக்கும் கீழே வரைக்கும் வலி போகுது அப்படின்னா சியாட்டிகா வெயின் தான். எனக்கு தொடப்பகுதி மட்டும் எரிச்சலாக இருக்குது, வலி கொடுக்கும் மாதிரி இடமா இருக்கும் அப்படின்னாலுமே அது சியாட்டிகா வெயின் தான். எனக்கு கெண்டைக்காலில் மட்டும் வலி அதிகமாக இருக்குது சார், என்னால் நடக்க முடியுது, பட் நடந்து நிச்ச கால் கீழே உண முடியல. அதே மாதிரி என்னால் தூங்கும் போது கால் நீட்டினா வலி அதிகமாக இருக்குது, என்னால் உட்காந்து எழுந்தால் வலி அதிகமாக இருக்குது, இதெல்லாம் சியாட்டிகா வெயின் தான். இதுக்கு இதுக்கு வரதுக்கு காரணம் முக்கியமான காரணம் நம்ம தூங்குறது.
தூக்க முறை, முதுகு தண்டை விட நேராக இருக்க மாதிரி யாருமே தூங்குறது இல்லை. மோஸ்ட் ஒரு பெட்டில் படுக்கிறீங்கன்னா ஒரு பெட்டு ஒரு பழசானாலும் அந்த பஞ்செல்லாம் ஒரு பக்கம் சேர ஆரம்பிச்சிடும். அதனால் உங்களுடைய சரீரம் வந்து ஒழுங்கான அமைப்பில் ஒரு சரீரம் இல்லாதனால முதுகு தண்டு வடத்தில் இந்த மாதிரி ஃபிக்ஷன் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உட்கார முறைகள், சப்பனங்கள் போட்டு உட்காந்து சாப்பிட்றது ஒரு நல்ல முறை. அதே மாதிரி உட்காரும் போது செய்யும் போது முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு உங்களால் நிமிர்ந்து உட்கார முடியுது அந்த அளவுக்கு உங்களுடைய முதுகு தண்டோட ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். முதுகு தண்டோட ஆரோக்கியம் இல்லாமல் உங்களோட சியாட்டிகா வெயின் வந்து கீழே பாதிக்கப்பட்டால் கண்டிப்பாக உங்கள் வாழ்நாளில் நிறைய பிரச்சனைகளை, உங்கள் உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கணும். இந்த வலி ரொம்ப கடுமையான வலியாக இருக்கும். இந்த வலி மோஸ்ட் யாராலும் தாங்க முடிய முடியாது. ஸோ இந்த வலியிலேருந்து ஈஸியாக வெளியே வரும் அப்படின்னா புற சிகிச்சை முறையில் தான் இதை வந்து மோஸ்ட் ஆஃப் வெளியே சீக்கிரமாக ரிசர்வ் பண்ண முடியும். எந்த மாதிரினா உணவு ரீதியான பழக்க வழக்கங்கள், புளிப்பு இனிப்பு கண்டிப்பாக கம்மி பண்ணி ஆகணும். அது இல்லாமல் இந்த கொட்டை வகைகள்லாம் வாய்வு சம்மந்தப்பட்ட பொருள் கண்டிப்பாக கம்மி பண்ணணும். இது உங்கள் நியர்பை இருக்கக்கூடிய சித்த மருத்துவர்கள் வர்ம பண்ண வர்மா ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய சித்த மருத்துவத்தில் வர்ம முறை ஒரு ஒரு வகையான பகுதி. இது வர்ம சம்மந்தப்பட்ட எண்ணெய்கள் மூலமாக, இது நீவர்தல் மூலமாக, சில ஒத்தனங்கள் மூலமாக கண்டிப்பாக அதை குறைக்கலாம். இது ஐம்பது சதவீதம் உள் மருந்தும் ஐம்பது சதவீதம் வெளி மருந்து மூலியமாக தான் இந்த சியாட்டிகா வெயின் நல்லா பண்ண முடியும். இந்த சியாட்டிகா வெயின் வந்து முதுகு தண்டுவடத்துலேருந்து தான் மோஸ்ட்லி வருது. இந்த முதுகு தண்டுவடத்தையும் இந்த வர்ம சிகிச்சை மூலியமாக நல்ல சித்த மருத்துவ அணுகிற மூலியமாக இது கண்டிப்பாக வெளியே வந்துடலாம். இன்றைக்கி கட்டத்துக்கு இன்றைக்கி சின்ன பசங்க வந்து பெரியவங்கலேருந்து சியாட்டிகா வெயின் நிறைய பாதிப்பை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வருது. இதுக்கு முதல் முதல் காரணம் நாம் மட்டும்தான். நம்ம ஒழுக்க நம்ம சரீரத்தை நாம் சரி பண்ணாமல் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய விளைவுகளை நம்மளால் கண்டிப்பாக சரி பண்ண முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம உட்கார்றது, சாப்பிட்ற முறை, தூங்குற முறை, நடக்கிற முறையை இதை பார்த்து பார்த்து சரி பண்ணால் நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக சரியாக இருக்கும். நம்ம நம்மளை சரி பண்ண முடியலன்னா நம்மளை சுற்றி இருக்கிற எந்த விஷயத்தையும் எப்பயுமே யாராலையும் சரி பண்ண முடியாது.